ஆதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம்ம மாஸ் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதிக்கு வந்து இந்த விஷயம் பாரதியோட விஷயம் வந்து இங்கே கம்பெனியை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சோடனே சரி ஆளாளுக்கு ஏன் இதையே பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க தான் போயிட்டாங்கல்ல, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே போய் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் மித்ராவோட அண்ணன் வந்து யோசிக்கிறாங்க. ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் நீ மாட்டுக்கு வந்து அவ திமிரா கெத்தாக வந்து இந்த மாதிரி வேலை வேணான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிட்டுருக்கா, அப்படியே போக விட்டுட்டா அது சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப அவள் வேலையை விட்டு வெறுன்னு வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போனால் தானே வந்து எல்லோரும் வந்து ஐயோ பாவம்னு பேசுவாங்க, அவள் மேலே வந்து பணத்தை திருடிட்டா அப்படின்னு சொல்லி பழியை தூக்கி போட்டு விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இதை யாராவது நம்புவாங்களா, நம்புகிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிக்க வேண்டியதான், இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், நான் வந்து இப்போ ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க இந்த மாதிரி. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஆதி வந்து இவங்க ரூமுக்கு வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வந்து அக்கௌண்ட்ஸில் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தது இவ தானே, பாரதி தானே, ஆமாம் அப்படின்ற இந்த மாதிரி வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணத்தை காணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவள் தான் எடுத்துகிட்டு அதனால தான் வந்து நம்மக்கிட்ட சொல்லாமல் வேலையை விட்டு போயிட்டா அப்படின்னா. பாரதி அவங்க பல வருஷமாக வந்து இங்கே உழைச்சிருக்காங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் இப்படி சொல்கிறதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கிற முடியலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க ஆதி. இது நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்களே வந்து எல்லா விஷயங்களும் வந்து அழைச்சிட்டு போவோம், அப்படி போய் பாரதி கிட்டே போய் விசாரித்தா எல்லா விஷயங்களும் தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் மித்ரா சரி இந்த பக்கம் அதிகாரிங்க ஆதி எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு பாரதியோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதி கிட்டே போயிட்டுருக்கப்ப என்ன சார் என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அதிகாரிங்க வந்து விசாரிக்கிறாங்க பாரதி கிட்ட. ஆமாம் என்ன வேலையை விட்டு போனால் மட்டும் போகிறோமா, அது நீ வந்து அது உன்னுடைய உரிமை, ஆனால் காசையும் எடுத்துகிட்டு போயிட்ட பார்த்தியா, அது பத்து லட்ச ரூபா காசு எங்கே வச்சுருக்க அப்படின்னு சொல்லணுன்னா சார் என்ன பேசுகிறாங்க இவங்க, நான் அந்த மாதிரிலாம் எடுக்கிற ஆள் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பேசுகிற, எல்லாத்தையும் நீ தானே வந்து எல்லாத்தையும் முக்கியமாக சாவிலேருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த, அப்படி இருக்கப்ப உன் மேலே தான் சந்தேகப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பலாருன்னு பாரதியை அடிச்சிடுறாங்க ஆதி முன்னாடியே. ஆனால் ஆதி வந்து எதுவும் பேச முடியாமல் அந்த இடத்துல சூழ்நிலையில் அப்படியே அமைதியாக இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு அலமேலும் சரி லக்ஷ்மி அம்மாவும் இப்படிலாம் செய்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் வந்து எங்களுக்கு எது செய்யணும் எது சரி எது தப்புன்னு தெரியும், எங்களுக்கு தேவை வந்து நியாயமாக வந்து அவங்களோட காசு கே வந்து தொலைஞ்சு போயிருக்குன்னு சொல்கிறாங்க, அதை வந்து கண்டுபிடிச்சி தர வேண்டியது எங்களுடைய கடமை, அவங்க உங்கள் மேலே தான் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவளை விசாரிக்காமல் வேறு யாரை விசாரிக்க போகிறோம், இது வந்து உண்மையாக பொய்யான்னு கேள்விப்பட்டால் மட்டும் போருமா, நாங்கள் வந்து தீர விசாரித்தா மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து ஜீப்பில் ஏற்றிட்டு இந்த பக்கம் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து ரூமில் வந்து உட்கார வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதிக்கு என்ன செய்கிறதுனே ஒன்றும் புரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதி வந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் வாங்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து ஃபோன் பண்ணி ஆதியை கூப்பிட்டோன்னே கூப்பிட்டுட்டு வந்து பேச ஆரம்பிக்க, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை உங்கள் மனசுக்கு வந்து பாரதி இந்த மாதிரி தப்புலாம் பண்ணியிருப்பாளா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அந்த சமயம்தான் ஆதி வந்து குட்டி ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆதியோட பையன் வந்து, இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது, ப்ளீஸ் எனக்காக தயவு செஞ்சு வந்து எங்கள் அம்மாவை வந்து வெளியில் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் வந்து எந்த ஒரு வார்த்தையும் வந்து பேசாமல் அப்படியே வந்து மௌனமாக வந்து ஆதியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா உனக்கு வந்து புரியவே மாட்டேங்குது, அம்மா எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு விஷயம் இருந்தால் அம்மா வந்து இந்த மாதிரி அழைச்சிட்டு போயிருக்காங்க, நீ என்னடான்னா எதுவுமே செய்யாமல் இப்படி வந்து அமைதியாக இருக்கியே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழ் நீ ஏதாவது சொல்லலையா அப்படின்னு வந்து இங்கே குட்டி ஆதி கேட்டோன்னே, நிச்சயமாக சொல்கிறேன், யாரோ வேணும்ன்ட்டு ஏதோ செஞ்சுருக்காங்கங்கிறது மட்டும் தெரியும் அப்படின்னு தமிழ் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறோன்னே ஆதி வந்து சரி நான் வந்து உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் ஆதிக்கிட்ட பேசாமல் நம்ம எல்லா விஷயங்களும் வந்து சொல்லிடலாமா அப்படின்னு வந்து இந்த பக்கம் கேட்டுட்டோன்னே, அதெல்லாம் சரி வராது இப்போ இருக்க சூழ்நிலையில், திடீர்னு ஒரு ரெண்டு நாளில் வந்து பாரதிக்கு வந்து இப்படி நடக்குது, இது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யாராக இருக்கும், நிச்சயமாக வந்து அந்த மித்ராவாக தான் இருக்கும். ஏன்னா ஒன்று இவ வந்து அண்ணனும் சரி தங்கச்சியும் சரி ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரியே யோசித்து பாரதியை பழி வாங்கிறதுக்காக யோசிப்பாங்க, அப்படி தான் நடக்கும் தவிர இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் வந்து அடுத்தடுத்து ரெண்டு நாளில் நடக்காது. இப்போ ஆதிக்கு வந்து பாரதி அவ்வளோ தூரம் வந்து அன்பு பாசத்தோடு பார்த்துட்டு இருந்தவன் திடீர்னு இப்போ வந்து வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு நடந்திருக்குன்னா ரெண்டு நாளில் நல்லா யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து பா பாட்டி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்கன்னே சொல்லலாம் லக்ஷ்மி அம்மா கிட்ட. இந்த பசங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டு யோசிக்கிறாங்க. ஆதி வந்து போய் பாரதியை வந்து எப்படியாவது மீட்டு அழைச்சிட்டு வர போகிறாங்க. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.